இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை கண்காணிகளாக ஏற்படுத்துகிறவர் என்பதை குறித்து கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். கண்காணிகளுடைய தகுதி என்ன என்பதையும் நாம் கடந்த நாளிலே தியானித்தோம். இன்றைக்கும் கண்காணியின் கடமைகளை குறித்து ஒரு சில வசனத்தை மாத்திரம் நாம் தியானிக்க போகிறோம். பின்னாட்களிலே மிக தெளிவாக விரிவாக நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கலாம். கண்காணிப்பாளரின் கடமை என்னவென்றால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, தேவன் தமது சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை கண்காணிகளாக ஏற்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது, சபை கர்த்தருடையது. அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டதுதான் கர்த்தருடைய சபை என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய சபை என்பது ஆண்டவருடைய சரீரம் என்று நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய சரீரமாகிய சபை என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த கர்த்தருடைய சபையை நடத்துவதற்கு ஆண்டவர் கண்காணிகளாக ஏற்படுத்தி இருக்கிறார். அதிலே சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை மேய்ப்பர்களாகவும், சிலரை போதகர்களாகவும் ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே கண்காணிப்பாளருடைய கண்காணிப்பினுடைய கடமை என்னவென்றால், இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது எபிரேயர் பதிமூன்று பதினேழிலே, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் கர்த்தருடைய சபையிலே கர்த்தருக்காய் வேலை செய்கிறார்களோ, கர்த்தருடைய சித்தம் கர்த்தருடைய திட்டத்தை அறிந்து கர்த்தருக்கென்று பலமாய் ஓடுகிறார்களோ, பலமாய் வேலை செய்கிறார்களோ, அவர்கள் கர்த்தருடைய சபையில் உள்ள ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதி என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உதாரணமாக, ஒரு கர்த்தருடைய சபைக்கு வருகிற ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தையை கர்த்தருடைய ஆவியானவருடைய ஒத்தாசையை கொண்டு நாம் கொடுக்கின்ற பொழுது அந்த வார்த்தை அந்த ஜனங்களுக்கு தேவையான வார்த்தையாக அது காணப்படும். ஜனங்களுக்கு பிரியமான வார்த்தை அல்ல, ஜனங்களை பிரியப்படுத்துகிற வார்த்தை அல்ல, ஜனங்களுடைய தேவை என்ன என்பதை ஆவியானவர் மூலமாக அறிந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் கொடுக்கின்ற பொழுது நாம் அந்த ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதியாக நாம் காணப்படுகிறோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், ஒருவேளை நாம் பண்ணுகின்ற அந்த ஆராதனை அல்லது பிரசங்கத்திலே சாரம் இல்லை என்றால், அந்த பிரசங்கம் கர்த்தருடைய ஜனங்களை போய் ரீச் ஆகவில்லை என்றால், அவர்கள் அங்கும் இங்கும் ஓடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் கண்காணிப்பானவன் கர்த்தருடைய சபையில் உள்ள ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதி என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்களுடைய உள்ள தேவனுடைய மந்தையை, தேவனுடைய சபையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்கு அல்ல உற்சாக மனதோடும் நடத்த வேண்டும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவருடைய கர்த்தருடைய சபை, கர்த்தருடைய ஜனங்கள் என்று நாம் கூறுகின்ற பொழுது எல்லாரும் ஒன்று போலே இருக்க மாட்டார்கள். நம்மிலே அநேகருக்கு அநேக அனுபவங்கள் உண்டு. எல்லாரும் ஒன்று போல் இருக்க மாட்டார்கள். சிலர் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்பார்கள். சிலர் கர்த்தருடைய சபையிலே மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவார்கள். ஆனால் பலர் வித்தியாசமான எண்ணங்களோடு கூட காணப்படுவார்கள். அதைத்தான் நாம் இயேசுவோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த பரிசேயர், சதுசேயர் என்னும் கூட்டம் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அவர்கள் இயேசுவையே குற்றப்படுத்தினார்கள். அப்படி என்றால் ஒருவேளை நாம் மந்தையை கர்த்தருக்காக பலமாய் நடத்துகின்ற பொழுது அதிலே நான் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாய் என்று வசனம் சொல்லுகிறது. அவலட்சணமான ஆதாயத்திற்கல்ல உற்சாக மனதோடு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பலவிதமான நெருக்கங்கள் காணப்படலாம், வேதனையான வார்த்தைகள் காணப்படலாம், நிந்தையான வார்த்தைகள் காணப்படலாம். ஆனால் எல்லாவற்றையும் சகிக்க வேண்டியது ஒருவேளை கண்காணியானவன் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ள வேண்டும், கர்த்தருக்காக சகித்துக் கொள்ள வேண்டும். ஆனாலும் அந்த ஆத்துமாவை நான் சரியாய் கர்த்தரண்டை நடத்துகிற ஒரு நபராக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் கர்த்தருடைய சபையிலே அல்லது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கடமையிலே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பிலே நான் எவ்வண்ணமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்? நம்மிடத்திலே வருகிற ஆத்துமாக்களுக்கு நான் உத்தரவாதியாக நான் காணப்படுகிறேனா? நான் மனப்பூர்வமாய் மிகுந்த உற்சாகத்தோடு கூட கர்த்தருடைய சபையை நாம் மேய்க்கிற அல்லது நடத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஒருவேளை இதற்கெல்லாம் இந்த ஆவியானவருடைய ஒத்தாசை தேவை. ஏனென்றால் நாம் ஏற்கனவே வாசித்தபடி பரிசுத்த ஆவியானவரே கண்காணிகளை ஏற்படுத்துகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவனும் தானாக அதற்கு ஏற்படுத்த முடியாது. ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா? குறிப்பாக இந்த கர்த்தருடைய ஜனங்களுடைய ஆத்துமாக்களுக்கு கண்காணியானவன் உத்தரவாதி என்ற அந்த நிலைப்பாட்டிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? நம்மில் அநேகர் போதகர்களாக, மேய்ப்பர்களாக, அப்போஸ்தலர்களாக காணப்படுகிறோம். ஊழியத்தின் பாதையிலே நாம் எவ்வாறாக செயல்படுகிறோம்? நம்முடைய கடமையிலே நான் சரியாய் நிற்கிற ஒரு நபராக காணப்படுகிறேன். ஏனென்றால் நாம் எல்லோருமே ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட பரிசுத்த சபை. எனவே அதிலே வருகின்ற ஆத்துமாக்களுக்கு நாம் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே குறிப்பாக சபையை நடத்துகின்ற இந்த பணியிலே நான் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறேனா? ஆண்டவரை பிரியப்படுத்துகின்ற பொழுது ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தை போய்கொண்டே இருக்கிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். வார்த்தை அநேகருக்குள்ளே புதிய காரியங்களை செய்யும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட ஒரு அனுபவங்களை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.